Last வீடியோவில் சென்னையிலேருந்து சிதம்பரம் எப்படி போயிருந்தோன்றதை பற்றி பார்த்துருந்தோம். இப்போ நம்ம தெற்கு கோபுர வாசல் வழியாக தாங்க கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிட்ருக்கோம். இந்த வீடியோவில் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயில் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவும் பிரம்மாண்டமாக பெருசாக இருந்தது. கோபுரத்தில் எக்கச்சக்கமான வேலைப்பாடுகள் இருந்தன. நிறைய கல்வெட்டுகள் இருந்தது கோயிலில். இதுதான் கோயிலோட முக்கியமான கோபுரம். இது வழியாக தான் நிறைய மக்கள் உள்ளே வராங்க. கோயில் சுற்றுச்சுவர் மேலெல்லாம் நந்தி சிலை இருக்கிறத நம்ம பார்க்கலாம். கோயிலுக்குள்ளே போன வீடியோ நம்ம எதுவும் ரெக்கார்ட் பண்ணல. சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம கோயில் குளத்தங்கரைக்கு வந்திருந்தோம். நல்ல ஒரு பெரிய குளம்னே சொல்லலாம். தண்ணி வந்து ஓரளவுக்கு சுத்தமாகவே இருந்தது. இந்த குளத்தங்கரையிலேருந்து பார்க்கும்போது இன்னும் நிறைய கோபுரங்கள் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது.
வாப்பா.
இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்பவும் அழகாக இருந்ததுங்க. இந்த குளத்தங்கரையிலேருந்து கோபுரத்தை பார்க்குறது, இங்கே நிறைய கல் தூண்கள்லாம் இருந்தது. இந்த இடத்துல நம்ம கொஞ்ச நேரம் நடந்துட்டு இருந்தோம். வியூ ரொம்ப அருமையாக இருந்தது.
வேகமாக தெரியல.
இப்போ சாயங்காலம் ஒரு அஞ்சரை மணி இருக்கும். இப்போ கோயிலை சுற்றி நடந்து வந்துட்டு இருந்தோம். இந்த மின் விளக்குகள் வெளிச்சத்தில் கோயில் வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக தெரிஞ்சதுங்க.
இப்படி போய் வெளில.
இப்போ நம்ம இந்த மெயின் கோபுரம் வழியாக தான் கடத்தெருவுக்கு போயிட்டுருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய இந்த கிழக்கு கோபுரம் வழியாக தான் நிறைய பேர் வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. நம்ம இந்த வழியாகவும் வெளியில் போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். கிழக்கு கோபுரம் மற்ற கோபுரங்களை விட கொஞ்சம் பராமரிப்பு அதிகமாகவே கொடுத்துட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சது. ஏன்னா சிலைகள்லாம் வண்ணங்கள் மங்காமல் இருந்தது. இப்போ நம்ம கிழக்கு கோபுரம் கிட்ட இருக்கக்கூடிய கடை வீதியில் தான் வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே தேவையான பொருட்கள்லாம் நம்ம வாங்கிக்கலாம். நாமளும் வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை இங்கே வாங்கியிருந்தோம். கடை வீதி கொஞ்சம் பரபரப்பாகவே இருந்தது. மற்ற வாயில்களை விட இந்த வாயில் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும். இப்போ நல்லா இருட்டிருச்சு. ஆனாலும் கோபுரம் நல்லா ஜொலிச்சிட்டு இருந்ததுங்க மின் விளக்குகளால். நம்ம தெற்கு வாசல் வழியாக போகணும். அதனால் கோயில் வழியாக போய் திரும்ப தெற்கு வாசலுக்கு போக போகிறோம்.
குருவி இல்லைப்பா.
இரவு நேரத்தில் கோயில் இன்னும் பொலிவாகவும் அழகாகவும் இருந்தது.
ஆமாம்.
இதுதான் முக்குருணி விநாயகர் சந்நிதி. நம்ம நுழையும் போதே இங்கே நம்ம சுவாமி தரிசனம் செஞ்சாச்சு. ரொம்பவும் ஒரு சக்தி வாய்ந்த விநாயகர் கோயில் இது. இங்கே நந்தி வந்து பிரம்மாண்டமான அளவில் வச்சுருந்தாங்க கோயிலுக்குள்ளே. இப்போ நம்ம தங்கி இருந்த விடுதியை நோக்கி தாங்க போயிட்டுருக்கோம். தெற்கு கோபுர வாசலை தாண்டியாச்சு. கிழக்கு கோபுரத்தை தவிர மீதி எந்த கோபுரத்தில் போனாலும் உங்களுக்கு கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ம்
இதுதான் நம்ம தங்கியிருந்த விடுதி.
உள்ள உள்ள
நம்ம விடுதிக்கு வந்தாச்சு. இரவு உணவையும் நாங்கள் வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டோம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்ததுக்கப்புறமா
போலாம்.
நள்ளிரவில் இங்கே ஒரு பூஜை நடக்குது அப்படின்னு பக்கத்தில் சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்கறதுக்காக பதினொன்றரை மணிக்கு நாங்கள் திரும்ப கோயிலுக்கு போயிருந்தோம். கோயில் இப்போ ரொம்பவும் காலியாக இருந்தது, ரொம்ப அமைதியாக இருந்தது. இருந்தாலும் இன்னும் சில பக்தர்கள் கோயிலுக்குள்ளே வந்துட்டு போயிட்டு தான் இருந்தாங்க.
இங்கே இருக்கக்கூடிய நந்தி ரொம்ப பெரிய அளவில் வச்சுருந்தாங்கங்க. தெற்கு வாசல்லேருந்து நேராக பார்த்தா நமக்கு ஒரு வழி இருந்தது, அதை மூடி வச்சுருந்தாங்க, ஏன்னு தெரியல. இந்த வாசலுக்கு நேராக தான் நடராஜர் இருக்கிறாரு. அது நேராக தெற்கு கோபுரத்தை கனெக்ட் பண்ணக்கூடிய வழியாக இருந்தது. அது இப்போ அடைச்சிருக்காங்க, ஏன்னு தெரியல. நள்ளிரவு சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு நம்ம விடுதிக்கு போயிட்டோங்க. இங்கே பக்கத்தில் ஒரு டீ கடையில் டீயை குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு முடிவெடுத்திருந்தோம். சிதம்பரம் உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மணிக்கு மேலெல்லாம் கூட்டம் இருக்க மாட்டேங்குதுங்க. ஊர் வந்து கொஞ்சம் அமைதியாகிடுது. இது கொஞ்சம் இது கோயில் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு மெயின் ரோடு தான். ஆனால் டிராஃபிக் அவ்வளோவா இல்லை பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. புது இடன்றனால நமக்கு தூக்கமே வரலங்க. ஆனால் நம்ம தூங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இரவெல்லாம் தூங்காமல் அந்த நடராஜரோட உருவம் தான் நம்ம கண்ணு முன்னாடியே வந்துக்கிட்டு இருந்தது. ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது. அப்படியே காலையில் கொஞ்சம் பொழுது விடிஞ்சதுங்க. நைட்டு நமக்கு சரியாக தூக்கம் வரல. அதனால் விடிய காலைல அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சி இங்கே டீ சாப்பிட வந்துட்டேன். ரொம்பவும் அமைதியாக இருந்தது சிதம்பரம். கோயில் கோபுரம் வந்து இன்னும் திறக்கலைங்க, ஆறு மணிக்கு தான் திறப்பாங்களாம். சரி போயிட்டு குளிச்சுட்டு வருவோம் அப்படின்னு திரும்ப ரூமுக்கு போயாச்சு. இப்போ நம்ம தங்கியிருந்த விடுதியில் தான் நம்ம வண்டியை பார்க் பண்ணியிருந்தோம் நைட்டு நேற்று.
போதுமா?
இங்கே பக்கத்தில் தில்லை காளியம்மன் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கிறதா கேள்விப்பட்டிருந்தோம். அந்த கோயிலுக்கு தான் இப்போ போக போகிறோம். காலையில் மணி இப்போ ஒரு ஏழரை இருக்குங்க. சென்னையில் வண்டி ஓட்டிகிட்டு இந்த மாதிரியான இடங்களை ஓட்டும் போது ஒரு நல்ல அனுபவமாக இருக்குது. டிராஃபிக்கே இல்லை, ரொம்ப பொறுமையாக ரிலாக்ஸாக வண்டி ஓட்டலாம். ஹாரன் சவுண்டு கேட்கல, ஒரு மாதிரி ப்ரெஷரே இல்லாமல் ட்ரைவ் பண்ணது ரொம்ப நல்ல அனுபவமாக இருந்தது. இப்போ நம்ம தில்லை காளியம்மன் கோயில்கிட்ட வந்துட்டோங்க.
ஒரு சிட்டியும் கிராமமும் கலந்த மாதிரியான ஒரு இடம் தாங்க சிதம்பரம். இங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப தன்மையாக பேசுகிறாங்க. வழி தெரியலன்னு கேட்டால் ரொம்ப பொறுமையாக சொல்கிறாங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சிதம்பரம் ஊருன்றது. நம்ம தில்லை காளியம்மன் கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் ஆலயமாக சிதம்பரத்தில். நம்ம இங்கே சுவாமி தரிசனம் செஞ்சாச்சு. செஞ்சுட்டு இப்போ காளி கோயிலேருந்து நம்ம வெளியில் போயிட்டுருக்கோம். காலையில் நமக்கு கொஞ்சம் நேரம் இருந்ததுனால திரும்ப சிதம்பரம் கோயிலில் ஒரு தரிசனத்தை போட்டுக்கலாம் அப்படின்னு வந்தோம். குளத்துல தீர்த்தம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம போயிட்டு வந்த தில்லை காளியம்மனோட சிலை இங்கே சிதம்பரம் கோயிலே வச்சுருக்காங்க. இங்கே தெரியுது பாருங்க. இங்கே குளத்துல நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. நம்ம கோயிலேருந்து தீர்த்தத்தை எடுத்தாச்சு. இப்போ நம்ம ரூமை செக் அவுட் பண்ணிவிட்டு திரும்ப சென்னையை நோக்கி தான் நம்ம பயணம் பண்ண போகிறோம். காலையில் நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட்டை இங்கேயே முடிச்சாச்சு.
வீடியோ எடுக்க முடியாது, எல்லாம் கழட்டி போட்டோம்.
ஒரு இருபது நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரூமை செக் அவுட் பண்ணிட்டோம். இப்போ மணி கரெக்டாக ஒரு பதினொன்றரை இருக்கும். நம்ம சிதம்பரத்துலேருந்து வெளியில் கிளம்பியாச்சு. போகிற வழியில் காற்றெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்தனால அதெல்லாம் ஃபில்லப் பண்ணிவிட்டு லக்கேஜெல்லாம் ஒழுங்காக பேக் பண்ணி சீட்டிங்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம்.
எடு எடு.
கரெக்டாக ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ட்ராவலுக்கு அப்புறம் பாண்டிச்சேரியை வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். இது பாண்டிச்சேரி அவுட்டர். பாண்டிச்சேரி என்ட்ரன்ஸில் ஒரு ஆர்ச் இருக்கும். எக்ஸிட்டில் இருக்கக்கூடிய ஆர்ச் தான் இது. வெளியெல்லாம் நிறைய மதுபான கடைகள் தான் இருந்தது. எல்லாம் அளவில் ரொம்ப பெரிய பெரிய மதுபான கடைகளாக இருந்தது.
எடுத்துட்டேன்.
அதையெல்லாம் தாண்டி வந்தாச்சுங்க. கொஞ்சம் ரெஸ்ட்டெல்லாம் எடுத்தோம்.
எத்தனை மணிக்கு கிளம்பணும்?
முடிஞ்ச அளவுக்கு இப்போ நம்ம ஊருக்குள்ளே பூந்து பூந்து தாங்க வந்துட்டுருக்கோம், வெயிலை அவாய்ட் பண்ணுறதுக்காக. வெயில் வந்து லைட்டாக அதிகமாக தான் இருந்தது. ஆனாலும் மரங்கள் நிறையா இருந்தனால வெயில் பெருசாக தெரியல.
இங்கே வேறு ஃபோன் வந்துட்டு.
இது கரெக்டாக இப்போ பாண்டிச்சேரி ஏ என்ட்ரன்ஸ் ஆர்ச். நம்ம சென்னையிலேருந்து வரும்போது இதுதான் ஃபஸ்ட்டு வரும். இப்போ இந்த ஆர்ச்சையும் தாண்டியாச்சு.
நம்ம நிறைய இடத்துல ஓய்வு எடுத்து ஓய்வு எடுத்து தான் இப்போ சென்னைக்கு போயிட்டுருக்கோம். இது ஓடியூர் லேக். கரெக்டாக மகாபலிபுரத்துக்கிட்ட வந்து நம்ம லஞ்சு சாப்பிட்றதுக்காக நிப்பாட்டியிருந்தோம். லஞ்சுன்னு சொல்ல முடியாது, ஒரு லேட் லஞ்ச். கரெக்டாக மணி ஒரு மூணு இருக்கும். இப்போ மகாபலிபுரத்தை தாண்டி தான் நம்ம போயிட்டுருக்கோம்.
ஓகே.
மகாபலிபுரத்தை தாண்டி நம்ம வந்துட்டு இருக்கும்போது இங்கே நிறைய பட்டங்கள்லாம் வானத்தில் பறந்துட்டு இருந்தது.
ஒரு போட பிரியா.
கரெக்டாக சென்னையில் கைட் ஃபெஸ்டிவல் நடந்த அன்றைக்கி தான் நாங்கள் இந்த பக்கம் வந்திருந்தோம். நிறைய கூட்டம் இருந்தது. இங்கே மெரினா பீச்சுக்கிட்ட வரும்போது மணி ஒரு நாலரை நாலே முக்கால் இருக்குங்க. இங்கேயும் கூட்டம். என்னென்னு பார்த்தா கலைஞரோட நூற்றாண்டு விழாவுக்காக இங்கே நிறைய தலைவர்கள் வந்து வந்துட்டு இருந்தனால மெரினா பீச்சும் கூட்டமாக தான் இருந்தது. இப்போ நம்ம மெரினா பீச்சை தாண்டி வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். சென்னையில் ரேஸ் நடத்துறதுக்கான தீவிரமான ஏற்பாடுகள்லாம் அப்போ பயங்கரமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதோட வலைப்பின்னல் அமைப்பு தான் இதெல்லாம். நம்ம அதை தாண்டி இப்போ சென்ட்ரல் கிட்ட வந்தாச்சுங்க. இங்கேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். நம்ம வீட்டுக்கு வர வழியில் இங்கே ஒரு பெரிய முருகர் கோவில் இருந்தது. வர வழியில் விநாயகரை கும்பிட்டு ஆரம்பித்த இந்த பயணம் சிதம்பரம் போயிட்டு வந்து முருகரோட முடியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.